அம்மா அம்மா மகாராணி அம்மா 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 நியாயமாயாது?
அப்படி வெக்கப்படாதீ, அப்படி வெக்கப்படாதீ, அப்படி பார்க்காதப்பா. எனக்கு கூட வெக்க வெக்கமா.
ஆம்பளை குழுவாயா வெக்கம் வரோம்?
ஏன் பொம்பளைங்களுக்கு தான் வெக்கம் வருமா? ஆம்பளைங்களுக்கு வெக்கம், ஏனோ மானம் சூடு சொரணை இல்லாதவங்களா? அனைத்து இருக்கிறவங்க தான் அடக்கி இருக்கிறாங்க. பெண்களுக்கு வெக்கம் வந்தா வெளிப்படுத்துவாங்க, ஆம்பளைங்களுக்கு வெக்கம் வந்தா கல்லாட்டு நிற்பாங்க
எப்படி அது? ஐயோ போங்க.
அப்படின்னு காலாலேயே நிலத்துல கோலம் போட்டு வெக்கமா நிற்பாங்க.
நீ எப்பங்க பொம்பளை வேஷம் ஆட ஆரம்பிச்சீங்க?
உன்னை எப்ப பார்க்கணும் அப்பதான் மாத்து. ஆண்கள் வந்து அந்த கல்லாட்டம் நின்று பார்ப்பாங்கப்பா, வேற ஒண்ணும் இல்லை.
வெக்கம் வருது இந்த வயசுல யாருக்குன்னா
வெக்கம்பா என்னப்பா வயசாகி போச்சு? அவனா வயசாகி போச்சுன்றீங்க. ஐம்பதிலும் ஆசை வரும்,
என்ன ஐயா
ஐம்பதிலும் ஆசை வரும்.
வருங்க. உண்மை வரும். எழுவதிலும் எய்து வரும். இந்த இரும்பு துண்டை அந்த காந்தகம் கவ்வுதா? இந்த வயசுல கவ்வுதா?
ஏய் வாடாங்க பாயே டே அம்பி வாடோ.
எங்க
உனக்கு நாக்கு அறிவு இருக்கோ?
நோக்கியா கம்பெனி தான் மூடிட்டாங்களே.
அது இல்லனா உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டேன்.
அடமானம் போட்டுட்டு
உனக்கு புத்தி இருக்கான்னு கேட்டேன்.
போகிய போட்டுட்டு இல்ல இல்ல உத வாங்கோ.
அறிவும் இல்ல, புத்தியே இல்ல. நீ எதுக்கு தான் வந்த? நீ பார்க்க போற என்கிட்ட போது நீ அப்படிலாம் சொல்லப்படாது.
நீதான் நல்லா வாங்கி அடுக்கிறியே. இப்படிலாம் கதவு திறந்து போட்டு நீங்க செய்யக்கூடாது. நியாயமாயாது? நியாயமா? என்ன படம் ஓட்டிக்கிறீங்களா? ஏன் படம் இந்த வயசுல இதெல்லாம் தேவையா? அறியாத பசங்க கூட அமைக்கணும். கம்முன்னு உக்காந்துங்க. உங்களுக்கு காதுல கம்முதா இப்பதான்?
எப்படி எப்படி எங்க காது எப்படி?
அட ஏன் கேக்குற? ராஜராஜ சோழன் நான் எவ யாருக்கான தெய்வம் நீதான்.
நீதான் பூமி மேலே ஒளிதான் மாலை சூடு அதிகம்.
நியாயமாயாது? வயதுக்கு வந்த பசங்க இருக்கிறாங்க, காலு வா வாண்டு வீடு போ போட்டு இந்த வயசுல இதெல்லாம் தேவையா?
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடு நம்மளை கூப்பிடுது.
உண்மை
வயசாய் போச்சுன்னு வீடு போடான்னு சொல்லுது. நாளைக்கு சாக போற கிழவனா இருந்தா கூட சரி, ஒரு பொம்பளைய பார்த்தா அந்த கிழவனுக்கு நாடி நரம்பெல்லாம் அப்படியே முறுக்கே நிற்கும்.
யாரும் கட்டை மேல வச்சு தெரிச்சு போடுவேன்.
உடனே அந்த பொம்பளைய பார்த்து அந்த கிழவன் எப்படி தலையாட்டும் தெரியுமா? எங்களுக்கு பொண்டாட்டி வேணும் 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 வேணும்.
வயசான காலத்துல
ஆமா, சாக போற கிழவனா இருந்தா கூட சரி, முன்னாடி தலை எனக்கு பொண்டாட்டி வேணும்னு ஆடும்.
ஆம்பளைங்களுக்கு முன்னாடி ஆடும்.
இதை பார்த்துட்டு அந்த கிழவிக்கு எப்படி ஆடும் தெரியுமா?
எப்படி
எங்களுக்கு ஆம்பி ஆவானா, நாங்க வரமாட்டோம், பட்டதே போதுடா எப்பா, நாங்க வரமாட்டோம்டா.
பட்டதே போதண்டா எப்பா நாங்க வரையும் எடுத்துடு.
அது போல ஆம்பளைக்கு வயசாகி போச்சுன்னா நரம்பு தளர்ச்சி உண்டானா முன்னாடி ஆடும்.
நியாயமாயா
பெண்களுக்கு நரம்பு தளர்ச்சி உண்டானா அப்படி ஆடி கிடக்கும்பா.
இது? நியாயமா?
நான் என்னப்பா நீ பண்றது நியாயமா?
நியாயமா? என்ன பண்ண?
நீ பண்றது நியாயமாயா?
யோ வேலையா, அது மாதிரிலாம் பேசக்கூடாது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
என்ன என்ன பண்ண?
ஒரு ஒரு அளவுக்கு தான் இருக்கு. உள்ள வந்திய கது தட்டிட்டு வர வேண்டித்தானே.
கதவை மூணு தானே தட்டா.
ஏமா ராஜா கது மூடல எப்படி?
ஐயோ ஐயோ சரோஜா தேவி கடவுளை குழந்தை பாடுற அபிநய காட்டுது. எத்தனையோ மகாராணிகளை பார்த்துக்கிறேன், இது மாதிரி மென்டல் மகாராணி.
ம்
ஏய்
எப்பா செல்லா, நீ வாய் விட்டு சொல்லிட்டப்பா, ஒவ்வொரு ஆம்பளையும் மக்கி கெடுக்கிறான்ப்பா.
ஆ
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவர் பேர கட்டி
அம்மாண்டி ராஜா
யாரையா
அது யாரப்பா?
யாரம்மா?
அது நானம்மா,
அது யாரப்பா?
அது நானப்பா,
அது யாரப்பா?
நானப்பா, நானப்பா. ஐயோ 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 எப்பா
ஒரிஜினல் மீச படுக்குது, டூப்ளிகேட் மீச.
எப்பா,
சைலண்ட் சைலண்ட்.
வாடா
ஐயா, வயதான காலத்திலேயும் மனைவியை விட்டுக் கொடுக்காத மன்னர், மன்னரை விட்டுக் கொடுக்காத ஒரு அன்பு தங்கள் நான்.
தவறா நினைக்காதப்பா. என்னுடைய முகம் வாடிய பொழுதெல்லாம் என்னை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக என் மனைவி ஆடுவா பாடுவா. அதை கண்டு நான் பரவசமா இருப்பேன்.
உண்மை ஐயா, மனைவி அமைவதெல்லாம் அன்பு மரணம் உடைத்தாயின்
இறைவன் கொடுத்த வரம்பா. இல்வாழ்க்கை பண்பம் பயணம் அது.
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னவர், மன்னருக்கேற்ற மகாராணி.
என் அன்பான மக்கள், உம் என் மனைவி
உங்கள் இருவருக்கும் ஏற்ற இந்த சபைக்கு ஏற்ற அமைச்சர் விஷக்கொடி
அன்பான காவலன் அமைச்சரை பார்க்க வேண்டும்.
எங்க வராரு?
வருகிறார். அமைச்சர் விஷக்கொடி வருகிறார். அவர் வந்து வந்து நின்னா பத்தியா பொழிப்பு கவுத்து விட்ட சேங்க நாட்டம். அம்மா தழைச்சு குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு இட்டு போடுவோம். யாரோ நம்ம ஊருக்கு யாவல விட்டுட்டுக்கிறாங்க. புது வீடு கட்டினா திருஷ்டி பொம்மை எங்கேயோ தேடாதிக்கோ. நல்லா அறுத்து விட்ட பனை மரம் மாட்டி நின்னுங்கிறான் போது. எம்மா எந்த லட்சம் ஒரு அஞ்சு அடி சவுக்கு குச்சி மட்டும் எடுத்தாங்க. மணியில நல்லா பூரா சீவி அவன் சூத்துல ஒரு சொரு சொருவி நம்ம ஊரு முக்கூட்டுல
என்னடா பேசுறாங்க? என்ன பேசுறாங்க?
உன் பெருமை தான் சொல்லிக்கிற கோபாலு.
ஏய் கோபால், ஆக்கூர் கோபாலா?
அனகா ஒரு ஸ்டேஷன்ல நின்னுங்கிறான்.
ஏய் ஏய் நான் என்ன அவசர அழைப்பு?
ஆக்கூர் சம்பத்து ஒண்ணு வர சொன்னாரு. மன்னர் வர முடியும்.
சந்திக்கிறேன் போல மன்னர் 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 மன்னா வணங்குகிறேன் வணங்குகிறேன்.
வாழ்க அமைச்சரே, வாழ்க வாழ்கை.
ஆமா, தங்கள் அழைத்த காரணம் என்னவோ தெரிந்து கொள்ளலாம்.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன சொல்லுங்க?
என்னுடைய மூத்த மகன் முரளி நகர்வலம் சென்று வருகிறார் அப்பா என்று எங்க நிருபரிடம் விடைபெற்று சென்ற மகன் வெகு நேரம் ஆகியும் இன்னும் அரண்மனை திரும்பவில்லை.
மன்னவா, எதற்காக இளவரசர் வருகையை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம்?
என்ன காரணம் தெரிந்து கொள்ளலாம்.
தந்தைக்கு பிறகு இந்த ஆட்சியின் பொறுப்பை என் மகனிடம் ஒப்படைக்க வேண்டும்.
தனையன்றாலே ஆட்சி செய்ய வேண்டும். அதற்கான நாளை குறித்து விட்டீர்களா?
வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அன்றே முடிசூட்டு விழா.
அன்றே சிறப்பாக நடத்தி முடித்த விடலாம்.
சபை கலையலாம்.